தூய ஜோசப் கபோசோ. இன்று நாம் நினைவு கூறும் ஜோசப் கபோசோ 1811ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 15ஆம் நாள் இத்தாலியில் உள்ள காஸ்தல் நோவா என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். ஆனால் பக்தியில் சிறந்து விளங்கிய குடும்பம். ஜோசப் கபோசா பெற்றோரிடமிருந்து கற்ற பக்தி நெறியில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து வந்தார். சிறு வயதிலேயே கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். அதே நேரத்தில் அன்னை மரியாவிடம் மிகுந்த பக்தி கொண்டு வளர்ந்து வந்தார். தன் மகன் இப்படி பக்தி நெறியில் மேலோங்கி வளர்வதைக் கண்ட இவரின் தாயார் இவரை குருமடத்திற்கு அனுப்பி வைத்தார். இவரும் குருமடத்திற்கு சென்று நன்றாக படித்து தன்னுடைய 22வது வயதிலே குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். குருவாக மாறிய பின்பு தூரின் நகரில் இருந்த ஒரு துறவு மடத்தில் அறநெறி ஆசிரியராக குருமாணவர்களுக்கு பாடம் நடத்த தொடங்கினார். குருமாணவர்கள் இவருடைய பாட வேலைக்காக மிகவும் தவம் இருந்தார்கள். அந்த அளவுக்கு இவர் மாணவர்களுக்கு பாடங்களை மிக எளிதாக சொல்லிக் கொடுத்தார். இவர் பாடங்களை சொல்லிக் கொடுத்ததை விடவும் இவருடைய வாழ்வு எடுத்துக்காட்டாக இருந்தது. அதனால் பலரை இவர் ஆன்ம குருவாக எடுத்துக்கொண்டு ஆன்மீகத்தில் வளர்ந்து வந்தார்கள். இப்படி இவரே தன்னுடைய ஆன்மீக குருவாக வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைந்தவர் இளைஞர்களின் பாதுகாவலராக அறியப்படுகின்ற ஜான் போஸ்கோ ஆவார். ஜோசப் கபோசோ ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குவதில் வல்லவராக விளங்கினார். எந்த அளவுக்கு என்றால் இவரிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க ஆயர்கள், கர்தினால்கள், குருக்கள் என பலரும் வந்தனர். இவரும் அவர்களுக்கு நல்ல முறையில் ஒப்புரவு அருளடையாளத்தை வழங்கி ஆன்மீக வாழ்வில் அவர்களை கரை சேர்த்தார். ஏழைகளே நீங்கள் பேர் பெற்றவர்கள் என்று சொன்ன இயேசுவின் வாக்குகளை தன்னுடைய வேத வாக்காக எடுத்துக்கொண்ட இவர் ஏழைகளுக்காக தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் விற்று கொடுத்தார். அவர்களுடைய வாழ்வுக்கு தன்னால் முடிந்ததை எல்லாம் செய்தார். இப்படி பல்வேறு விதமான ஆலோசனைகளை வழங்கி அவர்கள் மனம் திரும்பி வாழ்வதற்கு பாடுபட்டார். இதற்கிடையில் இவர் தான் இருந்த துறவுமடத்தின் அதிபராகவும் உயர்ந்தார். இப்படி ஒரு ஆசிரியராகவும் பலருக்கு ஆன்ம குருவாகவும் சிறை கைதிகளுக்கு ஒரு நல்ல நண்பனாகவும் விளங்கிய ஜோசப் கபோசா 1860ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1947ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் ஏழைகள், அனாதைகள், சிறை கைதிகள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு உண்மையான மனித நேயத்தோடு வாழ்ந்தார் என்று சொன்னால் மிகையாகாது. ஆகவே தூய ஜோசப் கபோசாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களின் வாழ்வு முன்னேற நாமும் நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். அதன் வழியாக இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஜோசப் கபோசா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.